இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் தனியார் நிறுவனங்களின் மனிதவள அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரியில் நடந்தது. இக்கூட்டத்தை தொடங்கி வைத்து புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேசுகையில், இரண்டாயிரத்து பதினேழு முதல் தொழில் துவங்குவோருக்கு ஊக்கத்தொகை தரப்படாமல் நிலுவையில் இருந்தது. அத்தொகையான இருபத்து ஐந்து கோடி ரூபாய் தர நடவடிக்கை எடுத்துள்ளோம். தற்பொழுது விண்ணப்பித்துள்ளோருக்கு ஆறு கோடி ரூபாய் வரை தரப்பட உள்ளது. இத்தொகை பதினைந்து நாட்களில் தரப்படும். சிறப்பு பொருளாதார மண்டலம் சேதாரப்பட்டில் உள்ள எழுநூற்று ஐம்பது ஏக்கர் இடத்தை மத்திய அரசு தற்பொழுது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்புதல் தந்து தொழில் முனைவோருக்கு ஒதுக்கப்பட உள்ளது. இதற்கான ஆலோசகர் நியமித்துள்ளோம். இது சர்வதேச தரத்தில் அமையும். ஆட்டோமொபைல், ஐடி மற்றும் பார்மா நிறுவனங்கள் வரும். அதிக வேலைவாய்ப்பு தருவதுடன் மாநிலத்திற்கு வருவாய் மற்றும் பொருளாதார சூழலை உயர்த்தும். ஏஎஃப்டி உள்ளிட்ட மில்கள் மூடப்பட்டுள்ளன. அந்த இடங்களை பயன்படுத்தி தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படும். முதலில் சிறு குறு தொழிற்சாலைகள் தொடங்க மூன்று ஆண்டு வரை அனுமதி தேவையில்லை என கொள்கை முடிவு எடுத்து ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளோம். தொழில் தொடங்கிய பின்பும் மூன்று ஆண்டுகளுக்குள் அனுமதி பெறலாம். விரைவில் புதுவையில் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்படும் என கூறினார்.